உம்மா தாயார் இது கூட அடிப்பாங்க.
எல்லாத்துக்கும் தான் இல்ல பலகாரம்.
ஒருத்தன் நானும் இலக்காரமா நானு கல்யாணம் பண்ணி கம்மியாக்கி.
என் குணம் தெரியாத ஆடிங்கிறீங்க. நம்ம எல்லாம் இருக்கிற ஒரு நியாயம் இது. மனுஷன் 3 நேரம் விட்டுருக்காங்க. மாட்டாடா விட்றான். டேய் சத்தியமா இறங்குனா காலில் விழுந்து நம்ம ஏன் மாட்டு விட்ற என்னத்த தண்ணி தண்ணி பாரு.
நல்லாச்சு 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 நல்லாச்சு.
அது புளியாரு இது நில்லு நில்லு.
இன்னொரு முறை
ஹார்மோனி போட்டு ஆயிக்கிற மாதிரி ஆயிக்கிறாங்க. உனக்கு என்னப்பா நீ சிச்சின்னு கம்மி இருப்ப, எனக்கு தான் தூக்கு தூக்கு எனக்கு தான் கேட்குது. ஏய் ஏங்க போனவா உன்னை நான் தேடி வாழ வாடாங்க. டேய் தப்பா டேய் உட்காராங்க உட்காராங்க உட்கார. மோசமான போய் நான் காலில் உயார் போக மாட்டேன். நான்
நீ என்னப்பா நீ லூசு அப்படிதான் அடிப்ப.
சரி விடு, இப்ப சொல்லு.
காலை காலத்துல கல்யாணம் பண்ண நல்லா இருப்படா, கல்யாணம் செஞ்சுக்கிட்டா சொன்னீங்க.
ஆமா டேய் புரட்டாசி மாசம் 3 வாரம் பொண்டாட்டி தாலி அறக்கம் 3 லட்சம் ஆட்டு போடு.
நானும் பணம் கட்ட குடுத்தீங்களா? என் முண்டாட்டி தாலியா இருக்கணும். நான் சத்தா இருப்பேன்.
அதான் நீ சாவ பொண்டாட்டி தாலி அறம்.
ஆரம்
இப்ப யாருன்னா காட்டு நான் ஊர்ல உதவாங்கன்னு இவன்
கரெக்டே.
நீ இருக்கிற வரைக்கும் நான் மாட்ட மாட்டேன்.
நல்ல பாப்பா அது.
ஆமா, அப்பேற்பட்ட பாக்கியத்துக்கு எனக்கு எங்க போச்சுங்க?
இவ்வளோ நேரம் நல்ல மாதிரி தான் பேசுங்க.
அப்பப்ப வரா.
ஆமா, அப்பப்ப வரும். ஏன்னா மாத்திரை போடலாம்.
உன்னை போயிட்டு வெட்டு வரைக்கும் வரப்போகுது பாரு. காக்கா வாங்கியா முடிச்சிட்ட.
7 லட்சம் கடை வாங்கி கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டேன். கல்யாணம் பண்ணி 9வது மாசத்துலயே என் மொண்டாட்டி எருமை அடிக்கிறான்.
சரி, ஏறி ஏறி உங்களா தாண்டா அவங்க நீங்க சிரிச்ச வாடா போடா போடா.
வாய் பத்த வாயில வச்சு
மாத்து மகரா
மாசமா மாசமா
சத்தியமா நானும் பாத்துங்கடா புத்துல இருந்து. இவன் எதுக்கு சிரிக்கிறானோ இதுக்கு மட்டும் தெரியும். ஏய், நீ ஏறி வா ஒரு வேளை. ஒரு குழந்தை ஜாலியாக சும்மா தமாசு. சரி சொல்லு.
ஐயா நேரம் என் மாமியார் போயிட்டேன்.
ஒத்துக்கிட்டாங்களா?
நேற்று ஒத்துக்கிட்டாங்களா?
மாமியார் போனியா?
சரி மச்சினா, எதுக்கு போனேன்?
எதுக்கு?
பணம் கேட்கலான்னு போனேன்.
ஓஹோ,
ஏன்னா இந்த சீமந்தம் கீமந்தம் பண்ணுமாமே என்ன
சீமந்தம் என்று தெரிவிக்கல சரியான வார்த்தை. சீமந்தம் என்றால்
தெரியாதா? சீமந்தம்னா உட்கார வச்சு நலங்கெல்லாம் செய்வாங்க, ஆட்களே இருப்பாங்க, நாலு பேர் சாப்பாடு போடுவாங்க, எப்படி எல்லாம் கட்டுவாங்க.
போடுவோம். சரி,
ஓய் போதும் அப்படி ஐயோ
ரேடியோ
எப்படியா?
காலியாத்த பசங்களை அவனுக்கு கூட மாட்டேங்கிற.
ஏன்
இவன் என்ன பண்ண அப்படியே சொல்லுவாங்க. வாங்க. ரே டி யோ ரேடியோ.
ஏ டி யோ எப்படியா? கரெக்டா சொல்லிட்டேன், கரெக்டா சொல்லிட்டேன்.
உன் கட்டு தூக்கி மையா ஓச்சேந்து போடு பஸ் ஸ்டாண்ட்ல. சரி சொல்லு.
இதெல்லாம் கட்டுவாங்க.
கட்டுவோம்.
இதுக்கு பேர் சீமந்தம். இந்த சீமந்தம் தெரியாது. இந்த நாட்டு பிடிச்சி மூளை கச்சா தெரியுமா?
இது என்னடா மலகாடாத்தா
வாய் வச்சு இல்ல இல்ல, உங்க அம்மா மிளகா நாத்து எத்தனை உங்க அம்மா மூக்கல் சொல்லி ரெண்டு ரெண்டு கையில ரெண்டு ரெண்டு உச்சா தும்பாயிட்டு ஒரு மூளையை பார்த்து கட்டிட்டு நல்லா தெம்பா உரிச்சிட்டு வருவாங்க.
கட்டிட்டு அங்க வர்றான்.
அங்க இந்த மாதிரி தெம்பா தான் வருவா, உரிச்சிட்டு அங்க வருவா.
எங்க வரான்?
நீங்க சேமன் நடக்குது அந்த இடத்துக்கு வருவான்.
இங்க வரான்.
வந்து சும்மா இருக்க மாட்டான்.
எப்படியா?
இந்த மாதிரி கொட்டான் போட்டிருப்பாங்க.
இதே போல எப்படியா?
அந்த இடத்துக்கு போய் எடுத்துட்டு மாமா. ஏய் உம்மால யாராங்க போட்டிக்கார வச்சுக்கிறவா? ஏன் பி சுப்பிரமணியா?
டேய், உனக்கு என்னடா வேணும் போ?
உம்மால சிகரெட் வேணும்.
சிகரெட்டா? வெள்ளை சிகரெட் வேணுமா, கருப்பு சிகரெட் வேணுமா?
அது என்ன வெள்ளை சிகரெட் கருப்பு சிகரெட்டா தெரியலையா?
தெரியாதா? வெள்ளை சிகரெட்ல கருப்பு போக வரும், கருப்பு சிகரெட்ல வெள்ளை போக வரும். உனக்கு என்ன சிகரெட் வேணும்?
எனக்கு வெள்ளை சிகரெட் தான் வேணும்.
எடுத்துடா கைதே.
அந்த சிகரெட்ல போயின்னு சத்தம் வந்துடா. உங்க அம்மா ஆட்டுக்கார பசங்களே,
அவங்க ஒருத்தா இவர் அம்பானி புள்ளு இவரு.
உங்க அம்மால 10 மணி ஆச்சு சீனு கட்டாத உங்க அம்மா துணுப்புடு தூங்கத்துக்கு வந்துக்கிறீங்க.
வந்துக்கிறீங்க.
உங்களை பழுக்கு பழுக்குன்னு
9:56 11 மணி ஆச்சு. மொத்த போய் சீன் கட்டுறாங்க. அது பாரு, அங்க மப்ளூர் மாரி போட்டுக்கிறாரு. 9:50க்கு அவங்க ஒருத்தா 11 ஆயிடுச்சுடா போடா. என்ன பண்ண போறவரு?
சரி, நானும் அவரை கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா இல்லப்பா 9:50 ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்தேன். அது மாதிரி ஆயிடுச்சு.
ஓ ஐயா, நேரம் எங்க மாமியாருக்கு கூட மார்க்கெட்டுல போயிட்டோம்.
போயிட்ட
10 பொருளை வாங்கி வந்து தூக்கி நடந்து வந்துங்கிறேன்.
வர
வர வழியில எங்க உம்மால மழையாது வாழை மின்னுது, காற்று அடிக்கு பஸ் வர விட்டுட்டேன்.
அது விட்டா
ஒரே நிறைய நடந்து போயிடுக்கிறேன். 15 மண்ணை கூட பார்த்தேன். பணத்தை கூடி இறக்கி வச்சுட்டேன். என்ன மாப்பிள்ளை நாங்க அப்படியே போன வச்சு பொண்ணு கூட உதவாது. சீமு நடக்க நின்று போயிடும்.
போயிடும்.
மண்டபத்துல 10:05 கால் போயிடலாம்.
எச்சேஞ்ச் எச்சேஞ்ச் வீடு.
ஐயோ, நானு கையே காட்டலப்பா, உடனே அங்க பாக்குறேன்ப்பா.
இது ஒரு விஷயம், பேசுகின்ற வார்த்தைகளை தெளிவா பேச கத்துக்கணும் முதல்ல. ஏன்னா இந்த தாய்மொழியான தமிழ் மொழி தமிழ்நாட்டில் வருவதற்கு 150 ஊர்கள் பிரிந்த பிறகுதான் என் தாய்மொழியான தமிழ் மொழி தமிழ்நாட்டில் வந்தது. எப்படி டெல்லியில் இருக்கிறோம் போராடுறோம், நீங்க ஹிந்தி தாண்டா பேசணும்னு சொல்லி முன்ன என்ன சொல்ற, நான் செத்தால சாமியார், என் தாய்மொழியான தமிழ் மொழியை நான் எப்பொழுது விட்டுத்தர மாட்டேன் என்று சொல்லி போராடி 150 ஊர்கள் தீக்குளித்து அதன் பிறகு தாய்மொழியான தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் சுதந்திரமா பேச முடிஞ்சு. போராடி மீட்டெடுத்த தமிழ் இது. அதை பேச
தமிழ் புலவர் உங்க மேல புட்டு புட்டு வைக்கணும் அப்படியே.
நீங்க தான் கர்மாந்தனம் எடுக்காதீங்க.
உம்மால எனக்கு வரத்தா வரும்.
சரி ஆகட்டும். அப்புறம் பேச
ஐயா கூட வச்சுட்டேன். என் மாமியார் இந்த பக்கம் நான் அந்த பக்கம் சண்டை வச்சுட்டு நல்லா குறை கொடுத்து தூங்கிருந்தேன்.
வச்சு நீ தூங்குற,
எனக்கு தூக்கத்துல வாய் வந்து என்ன பண்ணுறா? அது கூடுமா கூடாதா? கூடுமா கூடாதா?
நீ சொல்ற பரவாயில்லையா?
நான் என்ன பரவாயில்ல, என் மாமியார் எனக்கு மேல வியாபாரி பழுகுதாவோ. அவங்க என்ன பண்றாங்க ஐயா? அவங்க என்ன பண்றாங்க? அந்த கூட எத்தா கூடிக்கா அங்கே கூடுவோம் கூடலையே உம்மால கூடியோ எடுக்கலையே.
என்னண்ணா புத்தாசி மாசம் 3ஆம் வாரம் மாமியார் வீட்டுக்கு கலக்கா புத்தங்க போனியாமே, அப்ப கூட்டம் இல்லைன்னு பார்த்தானா
நான் போல அவங்கள ஆள் வச்சு பிடிங்கிறாங்க.
வச்சுட்டு வாயார் போனியாப்பா?
குதிரை உடைச்சேன்.
மாமியார் வண்டியில ஏற்று போனேம்மா, பஞ்சர் ஆகி போச்சாமா, பணமா தெரியல, பத்துன்னு தூங்கலாமா அப்பா?
பணமா தெரியல, எங்கன்னா நெகிழிக்குது மம்மாலா.
ஏய், அது யார் யார் சொல்றாங்களா உனக்கு தெரியும்டா?
ஆ
என்ன எப்போ என்னப்பா உனக்கு தெரியும், நீ நம்ம ஃப்ரெண்டு தான். நீ என்ன ஒரு லைன் வா, காலையில் பேசிக்கலாம் கம்முன்னு. என்ன கதை இருந்தாலும். ஏய், அவைக்கு என்ன காலதாமதம் என்று கேட்டா கதை இழந்த கதை.
போய் படி மரத்தலாம் என்னடானுமா உன்னதான் டால்டா பார்த்தா தம்பிடா வைக்க முடியாது.
என்னடா யாருடான்றா அண்ணன்டா பார்க்கமா வேடா.
எத்தனை அடியாச்சும் வாங்கணும்ல.
இதுக்கெல்லாமா கேட்க மாட்டா. சரி விடு. அவைக்கு வந்து வெகு நேரமாக மகாராணி சந்திக்க வேண்டும்.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போதே கண்கள் இரண்டு அவள் போனாலே, அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போதே அவள் போனாலே. வணக்கம்மா.
டேய் என்னடா வணக்கத்தை எங்கடா? டேய் சனி முச்சோனே, அட உன் எய்வு அடுக்கா, அட உன்னை தூக்கிட்டு போய் பொதுக்கா. ஏண்டா வரும்போது என்னடா மேல கை வைக்கிற சனிந்த? யாரு உட்காந்து எய்வு வைத்தாங்க? யாரு விடுற நாசரா போச்சு? ஏன்டா அழுதுட்டு வர? உனக்கு என்னடா ஆச்சு? நல்லா தானே இருந்தா?
அம்மா
வரும்போது சந்தோஷமா வராங்க, ஏன்டா அழுதுட்டு வர? என்னடா ஆச்சு?
அம்மா, என் வீட்டுல பீஸ் வந்து புடி கொடுக்குறான்.
டேய் சரியில,
இல்ல போடல புடி கொடுக்குறான்.
நான் யாரு? நான் யாருன்னு தெரியாது உனக்கு? யாருன்னு தெரியாது. டேய் நாட்டு மகாராணி, மகாராணி இடத்துல எப்படி பேசணும் அப்படி பேச தெரியுமா?
எப்படி?
கொஞ்சம் அறிவு இருக்கா உனக்கு?
அம்மா இல்லம்மா, போடல புடி கொடுக்குறான்.
பீச்காரி இங்கடா இருக்குது. அப்படியா? அதுக்கு என்னடா செய்ய சொல்ற?
வீடு இல்லை இருக்குதும்மா.
ஊரு இதோட இருக்குதா? என்னடா சொல்ற? டேய் உனக்கு காசு கொடுத்த என்னடா 12 மணிக்கு?
12 மணிக்கா?
ஆமா காசு கொடுத்த என்னடா என்னடா ஆச்சு? என்ன பண்ண?
நீ 12 மணிக்கு சமைச்சு குத்தா நான் நேரா எடுத்து வாங்கி சாப்பிட்டா கட்டு வரேன்.
இதே வேலை எப்ப பார்த்தா இதே வேலை. காசு கொடுத்தா காசு கொடுத்தாக்கா எடுத்து போய் ஃபீஸ் கட்டி எடுத்து போய் மாத்திட்டு வரானாக்கா ஒயின் ஷாப்புக்கு போனானா ஒயின் ஷாப்புக்கு.
குடியிருங்காட்டு போய் நீ அந்த டைமுக்கு குத்தா அவன் எங்க போவான்? அங்கதான் போவான்.
ஏண்டா
நீ டைமை மாத்தி கொடுக்கணும்.
என்னன்னு
நீ 9 மணிக்கு குத்தினா நீ 9
டேய் ஏன்டா கேக்குற?
ஒண்ணுல 9 டைம் 9 9 ஒண்ணுல 9 டைம் 9 9 கிருஷ்ணா 9.
டேய் நான் வரைக்கும் பேச தெரியுமா? நாக்க விட்டு ஒட்ட அறுத்துருவேன் தெரியுமா? வாடங்க.
சரிம்மா.
ஆமா 12 மணிக்கு காசு கொடுத்தேன், 8 மணி பத்த வேண்டித்தானே?
இல்லம்மா,
என்ன இல்லம்மான்ற இதே வேலை வரம்.
ஏம்மா வழுக்கு வச்சு ஏத்தலான்னு தான் பார்த்தேன். என்ன வழுக்கு?
டேய் கிருஷ்ணா வேலைக்கு வந்து ஏத்தத்தானடா மண்ணெண்ணை ஊற்றி.
மண்ணெண்ணையா என் ஆட்டுக்கு ஊத்திருந்தாங்க, இப்ப கேன்சல் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஏன் ஏண்டா ஏன்
என் மொண்டாட்டி 2 சிலிண்டர் வாங்கிட்டுக்கிறான்,
2 சிலிண்டரா? அடா பாவி, ஊத்துறது கிடையாதா?
அதுக்கு ஊத்துறது இல்லை. இப்போ
ஏன் காமாட்சி மலைக்கு திரி போட்டு ஏற்ற வேண்டியதானே?
காமாட்சா வாழ்க்கை அதெல்லாம் தான் பார்த்தேன். அது எத்தனை வச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏண்டா ஏன் மெழுகு வச்சு ஏற்ற வேண்டியதானடா?
மெய்கத்தியா?
ஆமா
மெய்கத்தி கடையிலே இல்லையா?
ஏன்டா கடையிலன்னு சொல்ற?
மேந்தான்
கடைக்கு போன நேரம் 2 வாங்கி வர வேண்டியதானே?
ரெண்டு
டேய் அது போகட்டும், அகல் இருக்குது இல்ல, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற வேண்டியதானே? அகல் விளக்குல அகலுடா பெரிய அகலு ஆண்டா.
அகல் தான். அடே இந்த புட்டாசி மாசத்துக்கு உப்பு மரம்லாம் வைப்பாங்களே.
எங்க டேய் புரட்டாசி மாசத்துல வைப்பாங்க, கார்த்திகை மாதத்துல வைப்பாங்க தெரியுமா? வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படியில் வைப்பாங்கடா.
பாத்தியா
கார்த்திகை மாதம் தான் வைப்பாங்க தெரியுமா?
அவங்களுக்கு இல்ல எப்ப வைப்பாங்க?
சரி, எல்லாரும் கேட்டு பாருங்க, விளக்கு எப்பமா வைப்பாங்க? புரட்டாசி மாசத்துல. மூஞ்சி பாரு எப்படி இருக்கான்.
அப்ப வைக்க மாட்டாங்க, உப்பு தான் வைப்பாங்க. அப்பதான் வைப்பாங்க.
டேய்
ஓ
பொறம்போக்கு.
சொல்லு பட்டா.
புரட்டாசி மாசம் வைக்க மாட்டாங்கடா, சித்திரை மாசம் 32ஆம் தேதி வைப்பாங்க.
ஆ ஆ கரெக்டா சொல்லிட்டான் அவன். அது என்ன அது சித்திரை மாசம்
ஆமா ஆமா, சித்திரை மாசம் வைப்பாங்க.
32.
32 டேட் அது அவ்வளோ இருக்குது.
வேண்டாம், அவர் சொல்லுவார், அவருக்கு தெரியாத எதுவுமே உனக்கு தெரியுமா?
இதோ வரையிரு.
அவர் என்ன சித்திரை மாசன்ற, நீ புரட்டாசி மாசன்ற.
சரி வரையிரு வர. ஆமா பொறுப்பாக்குன்னு சொல்லி யார் பொறுப்பாக்கு?
உன்னைதான் நான் பொறமாக்கிட்டா பொறமாக்கா.
சரி இருக்கட்டா. அந்த வீடு யார் பேர் மேல இருக்குதா?
என் மண்டாட்டி பேர்ல இருக்குதா என்ன?
இந்த ஐயோ ஐயோ, இந்த வண்டி யார் பேர் மேல இருக்குதா?
என் மண்டாட்டி பேர்ல இருக்குது என்ன?
அது என்ன? அது என்ன கஷ்டம் வருது? இந்த கம்பெனி யார் பேர் மேல இருக்குதா?
என் மண்டாட்டி பேர்ல இருக்குது என்ன?
இப்ப யார் பரவாக்கு?
ரெண்டு பேரும் நிலைந்து
நீ தான் பரவாக்கு பரவாக்கு.
ஏண்டா ஏண்டா ஊடு இருவாடு இருந்தா என்ன என்னடா பண்ண சொல்ற?
ஊருல இருக்குது செத்துருன்ற.
ஏன் சொல்ற?
என் வீட்டுக்கு விளக்கில்லை,
என்னடா
வீட்டுக்கு விளக்கில்லை, திக்கு குயில் இல்லை, என் நெஞ்சுக்கு நினைவில்லை, அவள் எனக்கு உறக்கமில்லை, என் நினைவுக்கு
அவர்
என்னை மறந்து போனாயே.
பார்த்தாலும் என்ன சாப்பிட முகத்தை பாரு எப்படி இருக்குது, மூஞ்சி பாரு எப்படி இருக்குது. கொஞ்ச நேரம் அறிவு இருக்காடா உனக்கு?
யார்
கொஞ்ச நேரம் அறிவு இருக்கா? வரும்போது எப்படி வரணும் உனக்கு தெரியாது உனக்கு. யார் இப்படி நாசனா போனோம், யார் இப்படி குட்டிச்சார போனோம், கொஞ்ச நேரம் அறிவு இருக்கா உனக்கு? அடுத்து நான் காடு மகாராணி கிட்ட எப்படி வரணும் அப்படி வரணும் தெரியுமா? இல்லைன்னா ஒட்ட அர்ச்சனை உன்ன.
வார்த்தை என்ன பார்த்து பேசுறீங்கன்னா அங்கங்க பார்த்து பேசுறீங்க.
ஏய் உன்னத்தாண்டா மூதேவி
கரெக்டா பாருங்க.
வாடாங்க.
தங்கக்கவிய சின்ன குரல் வரை வங்கக்கவி பாரி வரை என்றென்றும் நல்லாசியுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துங்கள் படைத்தளபதி.
வாத்துக்கிறேன் தளபதியாரே.
என்ன குத்தம் கண்டுபிடிச்சிட்டாங்க? என்னடா குத்தம் கண்டுபிடிச்சா?
ஒரு இடமா நின்னு பேசினேன் நானு.
இப்ப நான் பேசுறது பிடிக்கலையா, என்னையா பிடிக்கலையா?
ஒன்னே பிடிக்கல.
நான் பார்த்த உடனே பிடிக்குது. உங்க அஜித்தா விஜயா
அப்ப அவங்க பார்த்த உடனே பிடிச்சிருமா?
பார்க்க பார்க்க தான்.
அதே தான்.
சரி விடு.
தளபதியாரே, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? என் கணவரோ காட்சியாத்திரை சென்றிருக்கிறார் புண்ணியத்தை பெற்று வருவதற்கு. அதற்குள்ளாக எனக்கு 3 மக்கள் இருக்கிறார்கள். மூத்தவன் பெயர் தத்துவன், இளையவன் பெயர் உத்தமன், பெண்ணின் ஒருத்தி இருக்கிறார், அவள் பெயர் தான் உத்தமி. அப்படி இருக்கிற போது தற்காலிகமாக உங்கள் கையால் தான் முடிசூட்ட வேண்டும், மன்னன் ஆக வேண்டும்.
நாட்டு மக்களுக்கு புண்ணியத்தை பெற்று வர வேண்டும் என்பதற்காக காட்சியாத்திரை சென்றிருக்கிறார் மன்னர். மன்னராத நாடு ஆகையால் தற்காலிக மன்னராக மூத்தவன் தத்தவன் அவனுக்கு மணிமுடி சூட்டி அழக பார்க்க வேண்டும் என்பது உன்னுடைய ஆசை.
மயான காடு.
ஆமா தளபதியாரே, என்ன செய்ய வேண்டி தெரியுமா?
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய மகனை எங்கிருந்தாலும் விரைவாக எல்லை பகுதிக்கு சென்று சீக்கிரம் அழைத்து வர வேண்டும், என்னுடைய கடமை.
நாங்க இரு, இப்ப நாங்க போறோம். உங்க கணவர் எவ்வளவு நாள் ஆச்சு போய்?
ஏண்டா 12 மாதம் ஆகிவிட்டதுடா, வருவாரோ வரமாட்டாரோ தெரியாதுடா எனக்கு.
12 மாசமா? 12 மாசமா?
ஆமாண்டா.
ஒரு வருஷம் ஆகி போச்சு.
என்னடா
ஒரு வீட்டுக்காரனை பிரிஞ்சு ஒரு வருஷம் கிரியே, நீ சும்மாவாகிற?
என்னடா
என்னம்மா என்ன தப்பா கேட்டா?
யாரு கேட்கணும் தெரியாது உனக்கு, தப்பா கேட்டு படுறா.
வீட்டுக்கார கூட இல்லையே, உனக்கு மனக்கவலையா இருக்கிறியா?
ஆமா. ஏண்டா மன கவலையா தாண்டா இருக்கிற?
இருக்கிறியான்னு கேட்டேன். மனக்கவலையா இருக்கிற மாதிரி இருக்கிற இப்ப அலங்காரத்தோடு வந்துக்கிறியா?
என்னடா சொல்ற? ஏண்டா என் கணவர் எங்க போனாலும் சரி பூ பொட்டாரும் நல்ல முறையில் இருக்கேன்னு வேண்டிய ஆண்டவன் அருளால நல்ல முறையில் இருக்கிறேன்டா.
அப்ப யாரே வச்சு ஓட்டிங்கிற
ஐயோ அந்த பழக்கமெல்லாம் கிடையாதுடா.
தளபதியாரா?
ஆமா.
ஆமா
டேய்
ஆமா
தளபதியாரு நல்ல வர்றா. ஆமா.
ஆமா இல்லையா?
என்னடா?
மகாராணி காலாளுடைய வேலைகளை கரெக்டாக செய்வதற்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார் இந்த படைத்தளபதி. சென்று வாரம்.
ஆமா சீக்கிரமா.
ஏய், இப்ப எங்க செல்ல வேண்டாம்?
ஐயா, வீட்டுக்கு போனோம்.
வீட்டுக்கு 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 வீட்டுக்கு. நான் தான் பல்பு வாங்கி. சரி, இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்?
எங்க போலாம்?
இளவரசர் எங்கிருந்தாலும் அழைத்து வர வேண்டும். ஆகையால் செல்ல வேண்டும். புறப்பட்டு போகலாம்.